வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ நாலாம் தேதி ரிசல்ட்டு எழுநூற்றி பதினஞ்சு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ எழுநூற்றி பதினஞ்சுக்கு நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே போர்டு சேஞ்ச் ஆகிடுச்சாம்பா. ஸோ அஞ்சுங்கிறது சி போர்டில் இறங்கிருச்சு. ஸோ அப்படியே மாற்றி கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஃபுல்லாகவே அஞ்சை வச்சு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். அது ஏ போர்டில் வச்சுருக்கோம்ப்பா. ஸோ சி போர்டில் வந்துருச்சு. ஸோ நம்ம டேரெக்டாக பாஸ் ஆனது பி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ மற்றபடி முந்நூத் ஐநூற்றி பதிமூணுன்னு எடுத்திருக்கோம். ஸோ பாக்ஸாக கொடுத்துருந்தா பிசியாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ மிஸ் ஆகும்பா. ஓகேம்பா. ஸோ அஞ்சாந்தேதிக்கான பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். ஸோ ரெண்டாந்தேதி ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்தோம். ஸோ ரெண்டாந்தேதி ஃபுல், அதாவது ஆறாவது மாதத்தில் ஒரு வெற்றி, ஃபுல் வெற்றி கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு வெற்றினால ரெண்டு வெற்றி கொடுத்துருக்கோம். ஸோ நான் வந்து ஸோ இங்கே ரெண்டாந்தேதி இங்கே ப்ளே பண்ணியிருந்தாலும் வின்னிங், ஃபுல் வின்னிங்கு. இங்கே ப்ளே பண்ணியிருந்தாலும் ஃபுல் வின்னிங்கு. ஸோ ரெண்டாந்தேதி. ஸோ இந்த மாதத்தில் முடிஞ்ச அளவு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்க முயற்சிப்போம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்க அஞ்சாந்தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றி இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களது வெற்றி பணம் கரெக்டாக கொடுக்கக்கூடிய, அதாவது சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர், உங்கள் வெற்றி பணம் கண் மாதிரி வந்துடும்பா. ஸோ வந்து நம்பிக்கையான நண்பர் உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஓகேம்பா. ஸோ ஆம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் அஞ்சு மூணு ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ரெண்டு ஒம்பது ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்பர்ஸ் படி ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ முப்பத்தி ஒம்பது ஜீரோ இருபத்தி ஆறு ஜீரோ முப்பத்தி மூணு ஜீரோ பதினாலு ஐநூற்றி நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு அஞ்சு ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ ஆல் போர்டில் அஞ்சு ரெண்டு எடுத்துருக்கோம். ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்பா. ஸோ இதில் எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி பதினாறு ஜீரோ நாற்பத்தி ஒன்று முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி எண்பத்தெட்டு எழுபத்தொன்று ஜீரோ நாலு முப்பத்தி அஞ்சு அப்படின்னு கிடைக்குது ஏபி. ஏசியில் எண்பத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு ஜீரோ ஒன்று முப்பது அப்படின்னு கிடைக்குதும்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.